வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய எனதருமை தமிழ் மக்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாலாம் ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவுல சிம்மராசி அன்பர்களுக்கு மரியாதை, முன்னேற்றம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. இவங்களுக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து வேலையில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை வந்து தொழிலில் வந்து இவங்களுடைய, ஏன்னா சிம்ம ராசினா கொஞ்சம் லீடர்ஷிப் அது வந்து அது அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த லீடர்ஷிப் வந்து உங்களால் பண்ண முடியும்ன்ற இவங்களோட திறமை வந்து வெளிப்படும். மேலதிகாரிகளோட கவனத்துக்கு இவங்க வந்து போவாங்க. ஓ, சூப்பராக பண்ணுறாரு அப்படின்ற இவர் உங்களுடைய கவனத்துக்கு போகக்கூடியது இருக்கு. வருமானம் வந்து நல்ல நிலைமையில இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் லக்ஸரியாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு. உங்களுடைய வந்து ஃப்ரெண்ட்ஸு, கூட வேலை பார்க்குறவங்க இவங்களோட வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறையா இருக்கு. கொஞ்சம் ஈகோ குறைச்சிங்க. ஈகோ விஷயமா ஏதாச்சும் பிரச்சனைகள் கூட வேலை பார்க்குறவங்களோடையோ நண்பர்களோடையோ யாருன்னு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. உடல் வந்து நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வந்து முதுகு முதுகு பக்கத்துல இல்லை ஹார்ட் சம்பந்தமா ஏதானு வந்து கொஞ்சம் வலி வரலாம். ஆனால் கவனமா இருங்க. அது வந்து வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்குனீங்கனால இந்த வருஷம் இந்த வாரத்துல எல்லா பலனுமே நல்லா இருக்கும். பொதுவா இந்த வாரத்துல உங்களுடைய தைரியம் தான் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டால இந்த வாரம் நல்ல வாரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.